நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
யாழில் நபரொருவரை கடத்திச் சென்று பணம் கொள்ளை, சந்தக நபர் கட்டுநாயக்காவில் கைது. அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு. கோதுமை மாவின் விலை குறைப்பு. வரவு செலவு திட்டம் குறித்து சஜித் தலைமையில் கலந்துரையாடல். கொழும்பிற்கு 100 சொகுசு பேருந்துகள். தேவாலயத்தில் தங்கமுலாம் பூசப்பட்ட சிலை திருட்டு, இருவர் கைது.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
யாழ்ப்பாணம் பிரதேசத்தில் கடந்த 8ஆம் திகதி நபர் ஒருவரை கடத்திச் சென்று 84,78,000 ரூபா பணத்தை கொள்ளையிட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் துபாய்க்கு தப்பிச் செல்ல முயன்ற பொழுது கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் திகதி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பிரதேசத்தில் வசிக்கும் 27 வயதுடைய நபர் ஆவார். குறித்த நபர் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio.
அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையை முன்வைத்து வரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச மாத அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாயிலிருந்து 40,000 ரூபாயாக 15,750 ரூபாய் அதிகரிக்கப்படும் என தெரிவித்தார். பொதுத்துறை சம்பள அதிகரிப்பு. இறுதியாக சம்பள மீளாய்வு மேற்கொள்ளப்பட்டு சுமார் ஒரு தசாப்தம் முடிவடைந்துள்ளபடியால் இது தொடர்பான சகல காரணிகளையும் முழுமையான முறையில் தீர்க்கமாக ஆராய்ந்து சம்பள கட்டமைப்பை திருத்தி அமைப்பதற்கு உரிய காலம் இதுவாகும். வரவு செலவு திட்டத்திற்கு அதிக சுமை ஏற்படுவதை தவிர்க்கும் அதேவேளை திறமை மற்றும் திறன்மிக்க பணியாளர்களை கவர்ந்திழுக்க அரசாங்கத்திற்கு இயலக்கூடிய வகையில் அரசு துறை பணியாளர்களுக்கு கண்ணியமான வாழ்க்கை தரத்தை வழங்குவது அவசியமாகும். அதற்கிணங்க ஆக குறைந்த மாதாந்த அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாயிலிருந்து 40,000 வரை 15,750 ரூபாவினால் அதிகரிக்கப்படுகின்றது. தற்பொழுது இடைக்கால கொடுப்பனவு மற்றும் விசேட கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்தினுள் உள்ளடக்கப்படுவதால் தேறிய சம்பளத்தின் ஆக குறைந்த நிகர அதிகரிப்பு 8,250 ரூபாயாகும். இது அரசதுறையில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதொரு சம்பள உயர்வை வழங்கும் என நான் நம்புகின்றேன். முன்மொழியப்பட்ட 15,750 ரூபா மாதாந்த அடிப்படை சம்பள அதிகரிப்பானது அதே அடிப்படையில் நீதி சேவை, அரச கூட்டுத்தாபனங்கள், நியதி சபைகள், பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் முப்படை அதிகாரிகள் ஆகியோருக்கு ஏற்புடையதாகும். 15,750 ரூபாய் ஆக குறைந்த மாதாந்த அடிப்படை சம்பள அதிகரிப்புக்கு மேலதிகமாக வருடாந்த சம்பள அதிகரிப்பின் பெறுமதியானது 80% அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஆக குறைந்த வருடாந்த சம்பள அதிகரிப்பு 250 ரூபாயிலிருந்து 450 ரூபாயாக அதிகரிக்கும். அனைத்து அரச ஊழியர்களும் வருடாந்த சம்பள ஏற்றம் மேற்கூறிய அதே சதவீதத்தால் அதிகரிக்கப்படல் வேண்டுமென முன்மொழியப்பட்டுள்ளது. இச்சம்பள அதிகரிப்பின் மொத்த மதிப்பிடப்பட்ட செலவினம் 325 பில்லியன் ரூபாய்களாகும். தற்போதைய அரசரை வரையறைகளை கருத்தில் கொண்டு இச்சம்பள அதிகரிப்பானது கட்டங்கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். மொத்த தேறிய சம்பள அதிகரிப்பில் 5,000 ரூபா மற்றும் மீதி தொகையில் 30% 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து வழங்கப்படும். எஞ்சியுள்ள 70% சமமான இரு பகுதிகளாக முறையே 2026ஆம் ஆண்டு ஜனவரி மற்றும் 2027ஆம் ஆண்டு ஜனவரி மாதங்களில் வழங்கப்படும். ஆகவே இச்சம்பள அதிகரிப்பிற்காக 2025ஆம் ஆண்டில் 110 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய முன்மொழியப்பட்டுள்ளது. நாம் செலவின விளைவுகளை கவனமாக ஆராய்ந்து அதிகரிப்பானது எமது அரசரை வரையறைகள் மற்றும் இலக்குகளினுள் உள்ளடக்கப்படலாம் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளோம். இச்சம்பள அதிகரிப்பின் ஒரு அங்கமாக 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அல்லது அதன் பிறகு ஓய்வு பெறும் பணியாளர்களின் ஓய்வூதியமானது அவர்கள் முன்மொழியப்பட்டுள்ள 2025ஆம் ஆண்டு சம்பள திட்டத்தின் கீழ் இளைப்பாறுகை நன்மைகளை பெறக்கூடிய வகையில் இப்புதிய சம்பள கட்டமைப்பின் கீழ் கணக்கிடப்படும். அரச ஊழியர்களின் ஆக குறைந்த அடிப்படை சம்பளத்தின் அதிகரிப்பினை கருத்தில் கொண்டு அரச ஊழியர்களின் இடர்கடன் எல்லையானது தற்போதுள்ள 2,50,000 ரூபாயிலிருந்து 4 லட்சம் ரூபாய்களாக அதிகரிக்கப்படும்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
கோதுமை மாவின் விலை குறைப்பு. பிரிமா மற்றும் செரண்டிப் நிறுவனங்களை 18ஆம் தேதி முதல் மாவின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளன. இதன்படி 1 கிலோ பிரிமா மற்றும் செரண்டிப் கோதுமை மாவின் விலை 10 ரூபாவால் குறைக்கப்பட உள்ளதாக அந்த நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
வரவு செலவு திட்டம் குறித்து சஜித் தலைமையில் கலந்துரையாடல். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் அரசாங்கத்தினால் 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பில் கலந்துரையாடும் பொருட்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சித் தலைவர்களும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் 17ஆம் தேதி காலை பாராளுமன்றில் கூடினர். இந்த விசேட கூட்டத்தில் வரவு செலவு திட்டம் மற்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. அரசாங்கம் தேர்தல் மேடையில் வழங்கிய வாக்குறுதிகளை இவ்வருட வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நிறைவேற்றியுள்ளதா என்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கத்துக்கு உந்துதல் அளிக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இங்கு தெரிவித்தார்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
கொழும்பிற்கு 100 சொகுசு பேருந்துகள். பொதுத்துறை போக்குவரத்தை மேம்படுத்துவதற்கான ஆரம்ப கட்டமாக முன்னோடி அடிப்படையில் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட நவீன மற்றும் வசதியான பேருந்துகளின் தொகுதி அறிமுகப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கடந்த 16ஆம் தேதி காலை பாராளுமன்றில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை முன்வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெளிவுபடுத்தினார்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
களுத்துறை அங்குருவா தொட்டை அக்குரு கலவிட்ட பிரதேசத்தில் உள்ள தேவாலயத்தில் இருந்த தங்கமுலாம் பூசப்பட்ட சிலை ஒன்றை திருடியதாக கூறப்படும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்குருவாந்தோட்டை போலீசார் தெரிவித்தனர். சிலையை திருடிச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட ஜீப் வாகனமும் சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் குறித்த தேவாலயத்தில் பணிபுரியும் பூசாரியின் நெருங்கிய நண்பன் ஒருவன் என போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சம்பவ நாளன்று சந்தேக நபர்கள் இருவரும் தேவாலயத்தில் உள்ள இயந்திரம் ஒன்றை பழுது பார்ப்பதற்காக தேவாலயத்திற்கு சென்றுள்ளனர். இதன் பொழுது பூசாரி தேவாலயத்தை விட்டு வெளியே சென்றுள்ள நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் சிலையை திருடி ஜீப் வாகனத்தில் தப்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.